அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். இவர் கலியுகத்தில் தன்னை நம்பும் பக்தர்களின் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களும் ஏற்படுத்தக்கூடியவர். திருப்பதி சென்று வருபவர்களின் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் வருவதை இப்போதுமே பலர் கண்கூடவே கண்டறிந்து பார்த்து வராங்க. இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகில் பணக்கார கடவுளாகும், தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லக்கூடிய கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் தான் திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் நிச்சயம் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்குமே தெரியும். பலரும் இதை வாழ்க்கையில் உணர்ந்திருக்காங்க. ஆனால் திருப்பதி கோவில் பற்றி மட்டுமல்ல, ஏழுமலையான் பற்றியும் வெளிவராத பல ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய தகவல்கள் நிறையவே இருக்குது. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவருடைய கோவில் பற்றிய தகவல்கள் நிச்சயம் அனைவருக்கும் ஆச்சரியத்தை தரும். மனித சக்திக்கும் மனிதர்களின் அறிவுக்கும் அப்பாற்பட்டதுதான் தெய்வ சக்தி. அப்படிப்பட்ட ஏழுமலையான் குடியிருக்கக்கூடிய கருவறையில் மறைந்திருக்கக்கூடிய பலரும் அறியாத பல அதிசயமான தகவல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து மட்டுமே வருவதாகும். திருப்பதி அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்பட்டதாகும். மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. இந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வேறு வெளியாட்கள் யாருமே இங்கு சென்றதும் கிடையாது. இந்த கிராமம் பற்றிய விவரம் கூட யாருக்கும் சரியாக தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் இவர் கருவறையின் மைய பகுதி கிடையாது. கருவறையின் வலதுபுறம் ஓரத்தில் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தராரு அப்படின்னே சொல்லலாம். பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாகவும் நீண்டதாகவும் மட்டுமல்ல, அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்கும். ஒரு முறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியில் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு பெருமாளிடம் கட்டுப்போடும்படி வேண்டிக் கொண்டிருக்காங்க. அவளது அன்பை மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்ட பெருமாள் அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்று வேண்டுதல்கள் நிறைவேற்றிவிட்டால் பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளின் விக்கிரகத்திற்கு அருகில் காதை வைத்து கேட்டால் ஓயாத அலை ஓசை கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலும் உண்மை இதுதான். பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்பொழுதுமே எரிந்து கொண்டே இருக்கும். இது யார் எப்போது ஏற்றி வைத்தார்கள் என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது. இனியும் எரியும் என்று சொல்லப்படுது.
திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். இதை உலர வைப்பதற்காக பல வழியில் முயற்சி செய்தும் அதை உலர வைக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் போது புதிய மாலைகள் சாற்றும் போது ஏற்கனவே போடப்பட்ட மாலைகளை கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. இதனால் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில் சேர்த்து விடுவாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வெற்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதை காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலையின் மீது எப்பொழுதுமே பச்சை கற்பூரம் பூசப்படுகிறது. பச்சை கற்பூரத்தை எந்த கல்லின் மீது பூசினாலும் அந்த பொருளின் மீது விரிசலை ஏற்படுத்தும் தன்மை கொண்டது என அறிவியலில் ரீதியாக கண்டறியப்பட்டது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் சாற்றியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானின் திருமேனி தொடர்ந்து எதிர்வினை ஆற்றி வருகிறது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனது என்றாலும் அது உயிர்ப்புடன் இருக்கு. திருமலை 3000 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியதாகும். மலை முழுவதுமே குளிர்ச்சி நிலவும் இருந்ததாலுமே ஏழுமலையானின் உடல் மட்டுமே 110 டிகிரி வெப்பநிலையில சூடாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே காலையில் அபிஷேகம் முடிந்து பிறகு ஏழுமலையானின் திருமேனியின் மீது வியர்வை துளிகள் காணப்படும். அவைகள் பட்டு துணி கொண்டு துடைத்து எடுக்கிறதாகும். வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்னதாக ஏழுமலையானுக்கு அணிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நகைகளை கழற்றினால் அது மிகவும் உஷ்ணத்துடன் காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருப்பதி ஏழுமலையான் கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏழுமலையானின் மூலவர் திருமேனி ஒற்றை கல்லால் செய்யப்பட்டது. ஏழுமலையானின் திருமேனியின் உளி கொண்டு செதுக்கியது அடையாளம் எங்குமே காண முடியாது. 8 அடி உயரம் கொண்டதாக இருந்தாலுமே அவரின் முகத்தை மட்டுமே பக்தர்களால் காண முடியும். மற்றபடி அவரது திருமேனி முழுவதுமே பல விதமான நகைகள், மலர் மாலைகளால் மறைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க 7 மலைகளை கடந்து செல்ல வேண்டும். இந்த 7 மலைகளுக்கு மனிதர்களின் உடலில் உள்ள 7 சக்கரங்களை குறிப்பதாக சொல்லப்படுது. அது மட்டுமல்லாமல் உண்மை, நேர்மை, அமைதி, அன்பு, அகிம்சை, சுய கட்டுப்பாடு, தியாகம் ஆகிய 7 விஷயங்களை தான் இந்த 7 மலைகள் குறிப்பதாக சொல்லப்படுது. அதாவது இந்த 7 விஷயங்களை கடந்து சென்றால் இறைவனின் திருவடி தரிசனம் கிடைக்கும் என சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையானுக்கு தினமும் 1000 மலர்களால் அலங்காரம் செய்யப்படுவதாகும். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இந்த பூக்கள் தினமுமே திருப்பதிக்கு கொண்டு வரப்படுது. தினமும் ஒரு குறிப்பிட்ட முறையில் இந்த மலர்களை பயன்படுத்தி ஏழுமலையானின் திருமேனிக்கு அலங்காரம் செய்யப்படும். கலியுகம் தொடங்குவதற்கு முன்பு முனிவர்கள் ஒரு யாகம் நடத்திருக்காங்க. யாகத்தின் பலனை யாருக்கு வழங்க வேண்டும் என்று விவாதித்த போது சாந்தமான மூர்த்திக்கே தகுதியானவர்கள் என முடிவு செஞ்சிருக்காங்க. இதற்காக பிருகு முனிவர் வைகுண்டம் சென்றிருக்காங்க. அங்கு திருமால் அவரை கவனிக்காமல் இருந்ததால கோபமடைந்த முனிவர் திருமாலின் மார்பில உதைச்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் பிருகு முனிவரின் செயலுக்கு வருந்திய மகாலட்சுமி கோபத்தில் வைகுண்டத்தை விட்டு வெளியேறி பூமிக்கு வந்துவிட்டார். இது குறித்து அறிந்த திருமால் மகாலட்சுமியை தேடி பூமிக்கு வந்திருக்காங்க. தன்னுடைய மார்பில் ஏற்பட்ட காயம் தெரியாமல் இருப்பதற்காக ஒரு பெரிய மரகதக்கல் ஒன்றை கட்டி கொண்டார். அதுவே வெங்கடாஜலபதியின் புராண கதையாகவும் இருக்குது. பொதுவாக திருப்பதிக்கு செல்லவர்கள் அலிப்பிரி, ஸ்ரீவாரிமெட்டு என 2 பகுதிகளில் செல்வாங்க. திருமலைக்கு செல்லும் பகுதியின் ஆரம்ப பகுதி இங்கு கருடாழ்வாருக்கு கபில தீர்த்தமும் அமைஞ்சிருக்கு. இந்த பாதையில் ஆஞ்சநேயர் சிலை காணப்படுகிறது. ஸ்ரீவாரிமெட்டு இது திருமலைக்கு செல்லும் ஒரு வழி. இதுவே பழமையான பிரதான வழியாக இருந்ததாகவும் சொல்லப்படுது. இப்படி திருப்பதி ஏழுமலையான் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கு சென்று வழிபவர்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறிய பிறகு இங்கு மொட்டையடித்து கொள்ளும் பழக்கம் இன்று முறை கடைபிடிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. திருமலை ஏழுமலையான் கோவில் முதல்ல தமிழகத்தின் தொண்டை மண்டலத்தை ஆண்ட தொண்டைமான் இளந்திரையன் என்பவரால் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவிலில் 3 பிரகாரங்கள் ராஜகோபுரத்தை கொண்டிருக்கு. இந்த கோவிலில் உள்ள ரங்க மண்டபம் அந்நியர்களின் தாக்குதலில் இருந்து ரங்கநாதர் கோவிலை காக்க ரங்கநாதரே திருப்பதியை கொண்டு வந்ததாக கூறப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் மூலவரான வெங்கடாஜலபதி நின்ற கோலத்தில் இருப்பார். இவரை ஏழுமலையான், திருவேங்கடமுடையான், வேங்கடநாதன், வெங்கடாஜலபதி, வேங்கடேசன், சீனிவாசன், பாலாஜி என பல பெயர்களில் அழைக்கப்படுறாங்க. கருவறை மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒரு படி குலசேகர ஆழ்வார் படி என அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. திருப்பதி கோவில் நடைபாதை சிறப்பானதாகும். இந்த பாதை கீழ் திருப்பதியில இருந்து தொடங்கப்படுகிறது. இந்த பாதையின் இருபுறமும் ஆழ்வார்களின் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. அலிபிரி பகுதியில் கருடாழ்வார் கபில தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. இதனை கடந்து செல்ல வகையில் ஆஞ்சநேயர் சிலையும் முழங்கால் முடிச்சு காளி கோபுரம் போன்ற இடங்களும் காணப்படுது. மற்றும் ஸ்ரீவாரி மெட்டு என்று பகுதியில் இருந்து மலைக்கோவிலுக்கும் வரலாம். இதுவே ஆதி பிரதான வழியாக இருந்ததாகும். நடைபாதையில் வருகின்ற பக்தர்கள் தர்ம தரிசனமும் தங்குமிடமும் இலவசமாக திருப்பதி தேவஸ்தானம் அளிக்கிறது அப்படின்னே சொல்லலாம். பிரம்மோற்சவம் 9 நாட்கள் நடைபெறும். இந்த விழாவில் பிரம்மா முதன் முதலாக நடத்தினார் என்பதால் பிரம்மோற்சவம் என அழைக்கப்பட்டது. வசந்த உற்சவம், பத்மாவதி உற்சவம் என பல பெயர்களில் இங்கு நடைபெறுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. கல்வெட்டுகள் அப்படின்னு பார்த்தா இந்த கோவிலில் 1180 கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டுகளில் பல்லவர், சோழர், பாண்டியர், சாளுக்கியர், விஜயநகர மன்னர்கள், கிருஷ்ண தேவராயர் காலத்தில் இருக்கிறதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.